meezantv யின் Tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய இந்த காணொளி சிவனேசன்துறை சந்திரகாந்தன் என்று சொல்லப்படுகின்ற முன்னைய ராஜாங்க அமைச்சராகவும் இருந்தவர் திடீரென கைது செய்யப்பட்டார். கைதுக்கான காரணம் என்ன என்பது பற்றியதுதான் இன்றைய காணொளி. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இது சம்பந்தமாக நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. 8ஆம் தேதி 8 மணி அளவுல மட்டக்களப்புல இருக்கிற அவருடைய கட்சி அலுவலகத்துல வச்சு pillayan சிஐடி பிரிவினரால் சிவில் ஆடையில வந்த குழு கைது செய்து சத்தம் இல்லாம கொழும்புக்கு கொண்டு போயாச்சு. அதிலிருந்து எப்படி இந்த கைது நடந்த, எதற்காக நடந்த இந்த கைது அப்படின்ற ஒரு விஷயம் சமூக மட்டத்தில் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறியது. பாஸ்கு பிரகாரையாக இருக்குமா, ஆட்கடத்தலாக இருக்குமா, படுகொலையாக இருக்குமா, மிரட்டலாக இருக்குமா, லஞ்சம் பெற்றதாக இருக்கலாமா அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் பேசு பொருளாக மாறியது. ஒரு மனிதன் கைது செய்யப்பட்டா இத்தனை விஷயங்கள் எல்லாம் பேசப்படுமா அப்படின்ற ஒரு விஷயத்தை தேடி பார்த்ததுல இவர் யாரை சார்ந்து அரசியல் செஞ்சாரு, மஹிந்த ராஜபக்சக்களை சார்ந்து செய்தா இத்தனை விஷயங்களும் பேசப்படுறதுல எந்த ஆச்சரியம் இல்லை என்ற ஒரு விஷயத்தை புரிய முடிந்தது. இப்போது இவருடைய கைது ஆட்கடத்தல் அப்படின்ற ஒரு விஷயம் குறித்து தான் ஆகிருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் இப்போது பேசப்படுது, உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நாட்டுடைய ஒரு சொத்து, Tamil மக்களுடைய ஒரு வளம், கல்விமான் அவர்தான் கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய உபவேந்தராக இருந்தவர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் என்று சொல்லப்படுகின்ற கல்விமான 2006ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 15ஆம் திகதி வந்து கொழும்புல வச்சு ஆயுத முனையில கடத்தப்பட்ட சம்பவம் குறித்து தான் இப்போது அந்த ஃபைலெல்லாம் மேலெடுத்து இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயம் பேசப்படுது. இந்த கல்விமான ஏன் கடத்தணும், எதற்காக மிரட்டணும், ஏன் இந்த ஒரு வேலையை இவங்க செஞ்சாங்க, இந்த கதை எப்படி தொடங்கியது அப்படின்னு ஒரு விஷயத்தை தேடி பார்த்ததுல உபவேந்தராக பதவி ஏற்றதுக்கு பிற்பாடு 2006ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 30ஆம் திகதி ஆர்ட்ஸ் ஃபேக்கல்ட்டியினுடைய ஹெட்டை கடத்தியவர்கள் இவருக்கு போன் பண்ணி விசியாக நீங்க அந்த பதவியில இருக்கக்கூடாது, பதவி விலகணும் அப்படின்னு ஒரு மிரட்டலை விட்டிருந்தாங்க. எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லி அவரு தனது ராஜினாமா கடிதத்தை அனுப்பி வச்சாரு. அவங்க அந்த கடிதத்தை ஏற்றுக்கொள்ளல. அவங்க ஒரு விஷயத்தை இவங்களுக்கு ஆலோசனையா வழங்கினாங்க. உங்களுக்கு அங்க உயிர் அச்சுறுத்தல் இருக்குமாக இருந்தா உடனடியாக நீங்க கொழும்புக்கு வந்து இங்கிருந்தே உங்களோட பணிகளை செய்யலாம் அப்படின்னு சொன்னதுக்கு இணங்க சேஃபாக அங்க போய் தனது மகளுடைய வீடு தெஹிவலையில் இருக்குது, அந்த வீட்டுல பத்திரமாக இருந்து அவரோட பணிகளை செஞ்சிருந்தாரு. அப்ப யூஜிசி அவங்களுக்கு சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஏதாவது வெளியே போகணுமாக இருந்தா எங்களோட வாகனத்தை அனுப்புவோம், பத்திரமாக போய்த்து வரலாம் அப்படின்னு சொன்னதுக்கு நாங்க இப்படி அவருடைய வாழ்க்கை வட்டம் அமைய ஆரம்பிக்குது.
2006ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 15ஆம் திகதி மகள வீட்டில இருந்து இலங்கை விஞ்ஞான முன்னேற்ற சங்கம் ஏற்பாடு செய்திருந்த ஒரு ஃபங்க்ஷன்ல கலந்துட்டு அங்கிருந்து சொல்லியிருக்கிறாரு, பகல் உணவுக்காக வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு சொன்னவர் பல முறை இவருடைய போனுக்கு கால் பண்ணினா சுவிட்ச் ஆஃப் அப்படின்னு தான் வந்திருந்ததாக சொல்லப்படுது. இதற்கு பிறகு 7 மணி தாண்டி இவங்க தெஹிவல போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் போடுதாங்க, இப்படி எமது தந்தையை காணோம் அப்படின்னு சொல்லி. எனவே இவருக்கு ஆல்ரெடி உயிர் அச்சுறுத்தல் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை அன்றிருந்த ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சேக்கும் அவருடைய தம்பி கோட்டாபாய ராஜபக்ச அன்று பாதுகாப்பு செயலராக இருந்தவர் என்ற வகையில் அவருக்கும் அவங்க தெரியப்படுத்திருக்கிறாங்க. ஆனா இந்த பாதுகாப்பும் அவங்களுக்கு வழங்கப்படலை. இதுக்கு பிறகு உடனடியாக இந்த கேஸ் சிஐடிக்கு மாற்றப்படுது. அன்றைய நாள் வந்து சிஐடியினுடைய பணிப்பாளராக இருந்தவர் வந்து சிசிர மெண்டிஸ். சிசிர மெண்டிஸ் இந்த கேஸை அப்படியே நகர்த்துற நேரம் தான் அன்றைய காலகட்டங்களில் சிஐடியினர் சொன்ன ஒரு விஷயம்தான், இந்த கடத்தலுக்கு கருணா அவர்களுடைய ஆதரவாளர்கள் தான் சம்பந்தப்பட்டிருக்க முடியும் என்ற ஒரு சந்தேகத்தை அப்போதே அவங்க வெளியில சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதுக்கு பிறகு என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சிசிர மெண்டிஸ் தான் இந்த சிஐடியினுடைய பிரதானியாக பணிப்பாளராக இருந்திருக்கிறாரு. இந்த சிசிர மெண்டிஸ் தான் பாஸ்கு பிரகார நடக்கிற சந்தர்ப்பத்துல புலனாய்வு பிரிவின் பணிப்பாளராகவும் கடமையாற்றிருக்கிறாரு. இந்த சிசர மெண்டிஸ் அவங்களுக்கு வந்து கோர்ட்ஸ்னால வந்து தகவல் கிடைத்தும் இந்த பாஸ்கு பிரகார தடுக்கல் என்ற குற்றச்சாட்டுல 10 மில்லியன் ரூபாய் நட்டஈடாக அவர் பணத்திலிருந்து கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் தீர்ப்பாக வழங்கியிருந்தது. இந்த கேஸ் அப்படி நகராமல் இருப்பதற்கு இவர்களும் ஒரு காரணமாக இருந்தார்கள் என்ற ஒரு விஷயம் தெரிய வருது. நல்லாட்சி காலத்துல கூட எத்தனையோ வழக்குகள் வெளியே வந்தது. ஆனால் இந்த உபவேந்தருடைய வழக்கு விஷயம் எதுவுமே பேசப்படல. பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள், பல்வேறு கோரிக்கைகள் பல்கலைக்கழக மட்டத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டாலும் கூட இந்த ஒரு விஷயம் வழக்காக வந்து நிக்கல என்ற ஒரு விஷயத்தை பார்க்க முடிந்தது. கடந்த காலத்துல கருணா சிஐடியினர் அழைக்கப்பட்டு இது சம்பந்தமான ஒரு வாக்கு மூலமும் பெறப்பட்டதாகவும் ஊடகங்கள்ல செய்தியை பார்க்க முடிந்தது. எனவே இந்த ஒரு விஷயம் இப்போது என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்து சத்தம் இல்லாம இப்போது பிள்ளையான் என்று சொல்லப்படுகின்ற முன்னைய நாள் இராஜாங்க அமைச்சர் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பதுதான் உறுதியான செய்தியாக பார்க்க முடியுது. இவர் மீது இருக்கின்ற குற்றச்சாட்டுகள் ஏராளம். ஆனால் அந்த குற்றச்சாட்டுகள் எதுவுமே வழக்காக வாரதில்லை. வழக்காக வந்தாலும் அது நீதிமன்றத்துல வச்சே அது வேறு விதமாக கையாளப்படுகின்ற ஒரு சித்தாந்தத்தை கடந்த காலங்களில் பார்க்க முடிந்தது. பாராளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கம் அவர்களுடைய படுகொலையில பிள்ளையான் சம்பந்தப்பட்டார் என்ற காரணத்தினால நல்லாட்சியில இவருக்கான கைது நடந்து சிறையில போடப்பட்டு இவருக்கான வழக்கும் தாக்கல் செய்யப்பட்டு அந்த வழக்கு பயணிக்க ஆரம்பிச்சது. இந்த படுகொலை நடந்தது 2005ஆம் ஆண்டுல. இதற்கு பிறகு மட்டக்களப்பு மேல் நீதிமன்றத்துல இதுக்கான வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அந்த வழக்கு ஓடிக்கொண்டு இருக்கிற நேரத்துல 2021 காலப்பகுதியில கோட்டபாய ராஜபக்ச ஜனாதிபதியாக வந்ததுக்கு பின்னால இந்த ஒரு வழக்கு எப்படி திசை மாறுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சட்டமா அதிபர் திணைக்களம் நீதிமன்றத்துக்கு ஒரு விஷயத்தை சொல்றாங்க, இந்த ஒரு வழக்கை தொடர்ந்து நடத்த முடியாது என்று கூறி விலகிக் கொள்வதாக சொன்னதுனால அனைத்து குற்றங்களிலிருந்தும் பிள்ளையான் விடுதலையாகி வெளியே வராது. ஒரு படுகொலை நடந்திருக்குது, சாட்சியம் எல்லாம் ஒன்று திரட்டப்பட்டாச்சு, வழக்கும் தாக்கல் செய்யப்பட்டாச்சு, அதுக்கு பிறகு ஏன் விலகுறீங்க, எதற்காக விலகுறீங்க? இப்போது இந்த கல்விமான் கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட இந்த சம்பவத்துல இந்த பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பது தெரியுது. 2004ல இருந்து 2009 வரைக்கும் இவர்களுடைய அட்டகாசங்கள், மஹிந்த ராஜபக்சர்களுடைய காலங்கள்ல நடந்தறிய விஷயங்கள் வந்து இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக பேசப்படுது. அந்த வகையில கிட்டத்தட்ட 34 ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டது மட்டுமல்ல, 14 ஊடகவியலாளர்கள் நாட்டை விட்டு ஓடி போற மாதிரி பல்வேறு சம்பவங்களை பார்க்க முடியுது. லசந்த விக்ரமதுங்க போன்றவர்களுடைய படுகொலை தான் பேசப்படுதே தவிர இதை தாண்டி 30க்கும் அதிகமான Tamil முஸ்லிம் ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்ட சங்கதிகள் வெளியில தெரிகிறது கிடையாது. பாருங்க, 34 ஊடகவியலாளர், நாட்டுடைய வளங்கள், இவங்களெல்லாம் யாரு கொண்டாங்க, யாருக்காக கொண்டாங்க? அவர் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து மட்டக்களப்பு மாவட்டத்துல பல்வேறு இடங்களை வந்து பட்டாசு கொளுத்தி அதை கொண்டாடியதாக செய்திகள்ல பார்க்க முடிந்தது. இது சம்பந்தமான கடந்த கால இவர்களுடைய வாழ்க்கை, இவங்களோட வாழ்க்கை தரம், இவங்களோட நடவடிக்கைகள் எப்படி இருந்திருக்குது என்பதை நம்மளால ஊகிக்க முடியுது. இது போன்ற அடாவடித்தனங்கள்ல ஈடுபட்டவங்கள சட்டத்துக்கு முன் நிறுத்தப்பட்டு இவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் பாதிக்கப்பட்டவர்களுடைய அபிலாசையும் அவாவும். எனவே இது போன்ற பாதக செயலில் ஈடுபடுபவர்களுக்கான தண்டனையை நீதித்துறை சுயாதீனமாக வழங்கட்டும். இதில் எந்த அரசியல் தலையீடுகளும் இருக்காமல் இருக்க நாமும் இறைவனை பிரார்த்தனை செய்வதோடு கல்விமான்கள் ஊடகவியலாளர்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்படுறதோட ஒவ்வொரு நாட்டினுடைய ஒவ்வொரு பிரஜையும் தலை நிமிர்ந்து வாழுகின்ற ஒரு சூழல் உருவாகட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.